Hello active traders, நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் investing பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு, என்ஐஎஸ்எம்மின் சான்றிதழ் மற்றும் ஆர்ஏஎஸ்பியின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் தி ஆக்டிவ் ட்ரேடர் கிளப் இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் ஆர் ஹரிஷ் டாட் காமில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா கொரிஸ்க்கும் one point contact number double nine double four seven five nine six one six இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நம்மளோட ஸ்பார்க்ஸ் சீரீஸில் ஃபிஃப்த் வீடியோ இது. நம்மக்கிட்ட எவ்வளோ அக்யூரேட் ஸ்ட்ராட்டஜி இருந்தாலும் சரி, நமக்கு நூற்றுக்கணக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் தெரிஞ்சிருந்தாலும் சரி, அது எதுவுமே ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் இல்லைனாக்கா சக்ஸஸே ஆகாது. ஸோ ஒரு நூறு கோர்ஸ் படிக்கிறதுக்கு சமம் இந்த ஒரு வீடியோ. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அக்யூரேசி அல்லது சிக்ஸ்டி ஃபார்ட்டி அக்யூரேசி இருக்க ஸ்ட்ராட்டஜி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்கள்கிட்ட eighty percent accuracy, ninety percent accuracy strategy இருந்தால் கூட உங்களால் வின் பண்ண முடியாது. இது ஃபார் ஷூர். ஏன்னா நான் பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்துட்ருக்கேன் Intraday யில் ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க தான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக புக் பில்டு பண்ணிக்கிட்டே போகிறாங்க. மணி மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் ஒவ்வொரு ட்ரேடுக்கும் வேறு வேறு பொசிஷன் சைஸ் எடுக்கிறது, ப்ராஃபிட் வர வர லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, ரிஸ்க் ரிவார்ட் கரெக்டாக வைக்காமல் மினிமம் பாயிண்ட்டு அஞ்சு பாயிண்ட்டு பத்து பாயிண்ட்டு ஸ்கேல் படிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறவங்க யாருமே லாங் டேர்மில் வின் பண்ணுறதே கிடையாது. அவங்களுக்கு ஒரு வின்னிங் ஸ்ட்ரீக் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயித்த மாதிரி தெரியும். அப்போ நம்ம ஜெயிச்சோமே அப்படிங்கிற அந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு அதையே ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் ப்ராப்பரான சிஸ்டம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணாலும் வின் பண்ண முடியாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு நூறு கோர்ஸ் வீடியோ பார்க்குறதுக்கு பதிலாக இந்த வீடியோவை ஒரு நூறு தரம் பாருங்கள். இதில் இருக்கிறத எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஒரு வின்னிங் சைடில் போயிடுவீங்க. ட்ரேடிங்கில் தொண்ணூறு பர்சன்ட் பேர் லாஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மீதி இருக்க பத்து பர்சன்டேஜ் பேரோட சைடு வந்து இதுதான். ப்ராப்பர் மணி மேனேஜ்மெண்ட். மார்க்கெட் என்ன கொடுக்குதோ அதை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க. அதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக அக்கௌண்ட்டை வந்து க்ரோ பண்ணிகிட்டே போவாங்க. அப்போ தான் வின் பண்ண முடியும். நம்ம வந்து இன்றைக்கி ஒரு லாட் போடுறோம், இந்த ஒரு லாட்டில் ஒரு ப்ராஃபிட் வந்துருச்சு, உடனே அதுக்கு சேர்த்து நாளைக்கு ஒரு லாட் சேர்த்து போடுறோம், அல்லது நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னு அப்படியே லாட் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நெகட்டிவாக தான் போய் முடியும். இதை எப்படி நம்ம சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இது வந்து டெஸ்டட் விஷயம். இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். Intraday பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு விஷயம் உங்களோட கேபிட்டல். கேபிட்டல் வந்து எப்பயுமே ஃபோர் எக்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு பொசிஷன் எடுக்கணும், உங்களோட மார்ஜின் ஒரு லட்சம் வருதுன்னா நீங்கள் நாலு லட்சம் வந்து கேபிட்டல் வச்சுருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ Nifty யில் ஒரு லாட் வந்து இப்போ இருக்க ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மார்ஜின் வருதுன்னா ஒன் லேக் இருந்தால் தான் நீங்கள் ஒரு லாட்டு ட்ரேட் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு ஒரு லாட்டுங்கிற மாதிரி ஒன் லேக்குக்கு நாலு லாட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே ட்ரா டவுனுக்கு ரூமே கொடுக்கல. ட்ரா டவுன் இல்லாமல் மார்க்கெட்டில் நீங்கள் மூவே ஆக முடியாது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டோட்டல் கேபிட்டல் ட்ரா டவுனை நீங்கள் திரும்ப ரியலைஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி நில்லுக்கு போயிடும். ஸோ ட்ரா டவுனுக்கான ஸ்பேஸ் நம்ம கொடுக்கணும். தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ட்ரா டவுனுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும். அந்த ட்ரா டவுன் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் பொசிஷன் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கான கேபிட்டல் உங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் டோட்டல் கேபிட்டல் வந்து four X of your leverage, அதான் மார்ஜின். நீங்கள் எவ்வளோ பொசிஷன் எடுக்கிறீங்களோ அதில் ஃபோர் டைம்ஸ் வந்து உங்கள் கேபிட்டல் இருக்கணும். இது ஃபஸ்ட்டு ரூல். நீங்கள் ஈக்விட்டி ஸ்டாக் ஈக்விட்டி Intraday பண்ணாலும் சரி, கமாடிட்டியில் பண்ணாலும் சரி, ஆப்ஷனில் பண்ணாலும் சரி, எதில் பண்ணாலும் இதுதான் rule. Next per day risk வந்து ஒன் பர்சன்ட் தான் இருக்கணும். இந்த ஒன் பர்சன்ட் ரிஸ்க்குங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் பெரிய லெவல் இன்ஸ்டியூஷன் ட்ரேடர்ஸ்லாம் நீங்கள் போய் பாருங்கள், இந்த ஒன் பர்சன்ட் ரிஸ்க்கை வந்து ரொம்ப இதாக யூஸ் பண்ணுவாங்க. எய்தர் இது வந்து பொசிஷன் சைஸாக இருக்கும், இல்லை டோட்டல் கேபிட்டலில் இருக்கும். ஸோ இதை வந்து பாருங்கள், இப்போ ஈக்விட்டியில் பண்ணாங்கன்னா பொசிஷன் சைஸ் பண்ணி ஒரு ட்ரேடுக்கு ஒன் பர்சன்ட் ரிஸ்க்குன்னு வச்சு எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லைனாக்கா கேபிட்டலில் ஒன் பர்சன்ட் ரிஸ்க் Intraday யில் வச்சு எடுத்துக்குவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி ஒன் பர்சன்ட் ரிஸ்க் நீங்கள் வச்சிட்டீங்க ஒரு ட்ரா ஒரு நாளைக்கு அப்படின்னாக்கா, அல்லது பொசிஷனாக இருந்தால் ஒரு ட்ரேடுக்கு அப்படின்னாக்கா, உங்களுக்கு மைண்ட் வந்து எமோஷன்லேருந்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடும். ஏன் அப்படின்னா ஒன் பர்சன்ட் ரிஸ்க் நீங்கள் பர் டே வைக்கிறீங்க அப்படின்னா நூறு ட்ரேடிங் டேக்கு உங்கள்கிட்ட வந்து கேபிட்டல் இருக்குது. அப்போ நூறு ட்ரேடிங் டேவும் கன்சிக்யூட்டிவாக மைனஸ் ஆனால் தான் உங்கள் கேபிட்டல் ஜீரோ ஆகும். அப்போ கேபிட்டல் ஜீரோ ஆகுங்கிற ஒரு கண்டிஷனை வந்து நீங்கள் ப்ரொலாங் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க. நூறு ட்ரேடிங் டேங்கிறது கிட்டத்தட்ட நாலு மாதம். இந்த நூறு ட்ரேடிங் டேயில் உங்கள்கிட்ட இருக்க ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு கன்சிக்யூட்டிவ் லாஸ் எத்தனை நாளைக்கு ஆகுது, ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகுது அப்படின்னா கூட உங்கள் கேபிட்டல்லேருந்து த்ரீ பர்சன்ட் தான் மைனஸ் ஆகும். திரும்ப ஒரு டூ டேஸ் ப்ராஃபிட் ஆகுதுன்னா திரும்ப ஒன் பர்சன்ட்டுக்கு வந்துடும். திரும்ப ஒரு நாள் மைனஸ் ஆகுது, திரும்ப நைன்டி எயிட் பர்சன்ட்டுக்கு போயிடும். திரும்ப ஒரு அஞ்சு நாள் ப்ராஃபிட் ஆகுது, ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ பர்சன்ட்டுக்கு போயிடும். இப்படி அக்கௌண்ட் வந்து ஒரு சின்ன வாலட்டிலிட்டியில் சின்ன ரிஸ்கில் மேலே கீழே வாலட்டில் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகி உங்களுக்கு மேலே போயிடும். இதுவே இந்த பர் டே ரிஸ்க்கை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறீங்க அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃபைவ் பர்சன்ட் ரிஸ்க் எடுக்கிறீங்க, ஒரு லட்ச ரூபா கேபிட்டல் இருக்குது, ஐயாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஸ்டாப் StopLoss எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க. அப்போ இருபது நாளைக்கு தான் உங்கள்கிட்ட பணம் இருக்கும். ஒரு ஒஸ்ட்டு ம வீக்கு நாலு நாள் வந்து StopLoss ஆகிடுச்சுன்னா இருபதாயிரரூவா StopLoss ஆகிடும் உங்கள் கேபிட்டல்லேருந்து. அப்போ இருபதாயிரரூவா StopLoss ஆகிடுச்சுன்னா நீங்கள் அந்த இருபது பர்சன்ட்டே ஏர்ன் பண்ணணும். திரும்ப அந்த StopLoss ஆன ஒரு வீக்கையும் கவர் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு வீக் ட்ரேட் பண்ணணும். இப்படி டைமும் போய்கிட்டே இருக்கும். உங்கள் கேபிட்டல் ரெக்கவர் பண்ணுறது கஷ்டமாயிட்டே போகும். ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், நீங்கள் வந்து ஃபோர் எக்ஸ் எடுக்காமல் நீங்கள் வந்து இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு ஒரு லாட் எடுத்துருக்கீங்க அப்படின்னா நாலு லாட் எடுத்து இருபதாயிரரூவா மைனஸ் ஆயிருக்குன்னா நீங்கள் நாலு லாட்டை போட முடியாது, மூணு லாட்டை போட்டு இந்த ப்ராஃபிட்டை திரும்ப நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இன்னும் கொஞ்சம் மைனஸ் ஆயிருந்தா ரெண்டு லாட்டை போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்போ நீங்கள் அந்த ஒன் லேக்குக்கு வரத்துக்கே ரொம்ப நாள் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும். இந்த இதெல்லாம் இருக்கவே கூடாது. நமக்கு மார்க்கெட்டில் ரீசனபிள் ரிட்டர்ன் வந்தால் போதும். அதை வந்து கிராஜுவலாக எடுத்துகிட்டு போகணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டை சேர்த்து நம்ம காம் லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அல்லது குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணி போகணும். ஸோ அப்போ இந்த per per day risk one பர்சன்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ரூலு. இதை வந்து ரிலாக்ஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போ இந்த பர் டே ரிஸ்க் ஒன் பர்சன்ட்னா அது எத்தனை ட்ரேடுங்கிறது அடுத்து இன்ட்ராடேங்கும் போது பொசிஷனுக்கு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு நான் அடுத்து சொல்கிறேன். இன்ட்ராடேங்கும் போது எத்தனை ட்ரேடு, மேக்ஸிமம் ஒன்றுலேருந்து மூணு ட்ரேடுக்கு மேலே ஒரு நாளைக்கு பண்ணாதீங்க. இப்போ ஒன் பர்சன்ட் ரிஸ்க்னா இதை மூணாக டிவைட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒன் பர்சன்ட்டுங்கிறது உங்கள்கிட்ட ஒரு த்ரீ லேக்ஸ் கேபிட்டல் இருக்குது, ஒன் பர்சன்ட் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா த்ரீ தௌசண்ட்னா ஒரு ட்ரேடில் நீங்கள் எடுக்க போகிறீங்களா, ரெண்டு ட்ரேடில் எடுக்க போகிறீங்களா, மூணு ட்ரேடில் எடுக்க போகிறீங்களா? ஒரு ட்ரேட் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு ட்ரேடுக்கு ஆயிரம் ரூபா தான் ரிஸ்க் வரணும். அந்த மாதிரி StopLoss அண்ட் டார்கெட் இருக்கக்கூடிய ஸ்டா செட்டப் வந்தால் மட்டும்தான் நீங்கள் என்டர் பண்ணணும். ரெண்டு ட்ரேட் எடுக்க போகிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் உங்களுக்கு ரிஸ்க் வரணும் பர் ட்ரேடுக்கு. அந்த மாதிரி stop loss and for example இப்போ இருக்க Nifty க்கு உங்களுக்கு இருபது பாயிண்ட்டு வந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த இருபது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ்க்குள்ளே இருக்கிற ட்ரேட் செட்டப் தான் நீங்கள் எடுக்கணும். ரெண்டு ட்ரேட் எடுத்தீங்கன்னா அந்த த்ரீ தௌசண்ட் ரிஸ்கில் உங்களுக்கு இதாகிடும். அதாவது ரெண்டு ட்ரேடுமே மைனஸ் ஆகுதுங்கும் போது ஒரு நாள் நல்லா புல்லிஷ் டே ரெண்டுமே ஹிட் ஆச்சுன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்துடும். ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆச்சுனாலும் பிரேக் ஈவன் ஆகிடும். அப்போ ரெண்டுமே மைனஸ் ஆனாலும் உங்களோட ரிஸ்க் கெப்பாசிட்டிக்குள்ளே இருக்குது. அடுத்த நாள் வந்து ஈஸியாக இதை கவர் பண்ணி வெளியே வந்துடும். ஸோ அப்போ இதை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃபஸ்ட்டு கேபிட்டல் ஃபோர் டைம்ஸ் இருக்கணும். உங்கள் எவ்வளோ மார்ஜின் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் per day one percent risk தான் எடுக்கணும். பர் டே ஒன்றுலேருந்து மூணு ட்ரேடு தான் எடுக்கணும். இந்த ஒன் பர்சன்ட்டை டிவைட் பண்ணி எடுக்கணும். அடுத்து fixed target one is to one இல்லாமல் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு StopLoss பத்து பாயிண்ட் பதினஞ்சு பாயிண்ட் இருக்கும், டார்கெட் அஞ்சு பாயிண்ட் பண்ணுறது. அப்புறம் StopLoss வந்து இருபது பாயிண்ட் இருந்தால் டார்கெட் ஒன் is ஒனில் இருபது பாயிண்ட் பண்ணுறது. இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸட் பாயிண்ட் பண்ணுறது வந்து எப்பயுமே ஒர்க் அவுட் ஆகாது. இது இன்ட்ராடேன்னு இல்லை, பொசிஷன்லேயும் அதுதான், ட்ரெண்ட் ஃபாலோயிங் சிஸ்டம் எல்லாத்துலேயுமே அதுதான். அப்போது மினிமம் உங்களோட ரிஸ்க் ரிவார்டு வந்து ஒன் is to two இருக்கணும். அந்த மாதிரி செட்டப் தான் நீங்கள் எடுக்கணும். உங்களோட StopLoss இருபது பாயிண்ட்னா டார்கெட் நாற்பது பாயிண்ட் இருக்கிற மாதிரியான செட்டப் எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிரேக் பிரேக் அவுட்டில் இருந்தீங்க, உங்கள் அக்யூரசி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ப்ராஃபிட்டுக்கு வருவீங்க. நீங்கள் ஒன் is to one எடுக்கிறீங்கன்னா மார்க்கெட்டில் மோஸ்ட் ஆஃப் the strategies வந்து மார்க்கெட்டோட டைனமிக்ஸ்னால ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் அக்யூரசி ரேட்லேயே தான் வாலட்டைல் ஆகிட்டு இருக்கும். அதாவது சிஸ்டம் தனியாக பேக் டெஸ்ட் பண்ணும்போது சிக்ஸ்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் காட்டும். ஆனால் ஹியூமனாக நம்ம வந்து அதை ட்ரேட் பண்ணும்போது forty five to fifty five தான் காட்டும். அப்போ இங்கே வின் பண்ணுறது ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ஃபைவ்னா நீங்கள் ஒன் is to one வச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வின் பண்ணவே மாட்டீங்க லாங் ரனில். அது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக் ஈவன்லேயே போயிட்டுருக்கும். அக்கௌண்ட் பில்ட் ஆகும், மைனஸ் ஆகும், பில்ட் ஆகும், மைனஸ் ஆகும். அக்கௌண்ட் நீங்கள் வந்து நல்லா தான் பண்ணுற மாதிரி இருக்கும், அக்கௌண்ட்டு பில்ட் ஆகி போகாது. அதுக்கு தான் நம்ம எப்பயுமே one is to two risk ரிவார்டை வந்து ரொம்ப இதாக இன்சிஸ்ட் பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா ஒரு எக்ஸிட் ரூல் வச்சு ட்ரையல் பண்ணிட்டு போய் அந்த எக்ஸிட் ரூலில் எக்ஸிட் பண்ணணும். மேக்ஸிமம் எவ்வளோ கேப்சர் பண்ண முடியும், StopLoss வந்து ரிஸ்க்கை வந்து லிமிட் பண்ணிடணும். இப்போ நம்ம இங்கே சொன்ன மெத்தட் படி அந்த ரிஸ்க் இருக்கிற இதுதான் எடுக்கணும். ஸ்விங் லோவோ அல்லது அந்த கேண்டில் லோவோ இந்த பாயிண்ட்டுக்குள்ளே இருக்கணும். அதை லோ கட் பண்ணால் யோசிக்கவே கூடாது, இமீடியட்டாக கட் பண்ணி வெளியே வந்துடணும். அதே ப்ராஃபிட் ரன் ஆகிட்டு இருக்குன்னா ட்ரையல் பண்ணி ட்ரையல் பண்ணி ட்ரையல் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் ட்ரையல் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியுதோ அதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா தான் உங்களால் அக்கௌண்ட்டில் இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி பொசிஷனாக இருந்தாலும் சரி வின் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ஒரு பேட் மந்த் வந்ததானா உடனே இந்த சிஸ்டத்தை மாற்றாமல் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா லுக் பேக் பீரியட் எந்த அளவுக்கு லாங்கராக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மூவ் ஆகி போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா லுக் பேக் பீரியடுங்கிறது இந்த ஒரு ஒரு ரெண்டு ஒரு நாள் பார்ப்பீங்க, ஒரு நாள் ஒரு அஞ்சு பர்சன்ட் மைனஸ் ஆகிடுச்சுன்னா அடுத்த நாள் ட்ரேட் பண்ணுறதுக்கு மைண்ட் வராது. அதே மாதிரி ஒரு மூணு நாள் கன்சிக்யூட்டிவ் ஆகிடுச்சுன்னா அடுத்த நாள் ட்ரேட் எடுக்கும்போது எமோஷன் வந்து பில்ட் ஆகிடும். அப்போ இந்த சிஸ்டத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது எமோஷன் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு bad month, for example market வந்து ஒரு ஆல் டைம் ஹைட்டோ ஒரு ஆல் டைம் லோட்டியோ இருக்குது, எந்த சைடு போகிறதுன்னு தெரியாமல் சைட்வேஸாகவே இருக்குது. அப்போ நம்ம வின் பண்ணோம் அப்படின்னாக்கா அந்த மந்த்தை ஃபுல்லாகவே பிரேக் ஈவனில் இருந்தாலும் நம்ம பரவாயில்ல இந்த மந்த்து பிரேக் ஈவனில் இருக்குது, ஆனால் அடுத்த மந்த்து வந்துடுங்கிற கன்சிஸ்டன்சியோட நம்ம அதே சிஸ்டத்தை ரெகுலராக எடுத்துக்கிட்டே போகணும். அப்படி எடுத்துகிட்டு போகும்போது மினிமம் ஒன் மந்தோட இதை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒன் மந்தில் என்ன நம்ம பண்ணியிருக்கோம், அடுத்து குவார்டர்லி ரிட்டர்ன், அடுத்து ஹாஃப் இயர்லி ரிட்டர்ன், அடுத்து ஆனுவல் ரிட்டர்ன், இப்படி தான் போகணுமே ஒழிய டெய்லி டெய்லி நீங்கள் அக்கௌண்ட்டில் கணக்கு பார்த்துட்டு இருந்தீங்களாலோ வீக்லி வீக்லி பார்த்துட்டு இருந்தீங்கனாலோ உங்களால் எங்கேயுமே போக முடியாது. இது ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொன்னது தான், ரொம்ப சிம்பிளான கான்செப்டாக நான் கம்மி டைமில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆனால் இதுதான் ஒரே ஹோலி கிரெயில். ஹோலி கிரெயில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மார்க்கெட்டில் ஹோலி கிரெயில் எதுவுமே கிடையாதுன்னு. மார்க்கெட்டில் ஸ்ட்ராட்டஜிஸில் ஹோலி கிரெயில் எதுவும் கிடையாது. ஆனால் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு தான் ஹோலி கிரெயில் மார்க்கெட்டுக்கு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி. இதை கரெக்டாக யூஸ் பண்ணுறவங்க வின் பண்ணுவீங்க. இதில் ரிலாக்ஸ் பண்ணவங்க எங்கேயுமே போக மாட்டீங்க. செக்கு மாடு சுற்றுற மாதிரி ஒரே இடத்துலையே சுற்றிட்டு தான் இருப்பீங்க. இதை நீங்களே உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பொசிஷ்னலில் பொசிஷ்னலில் இப்போ மார்ஜின் ட்ரேடிங் ஃபண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. பட் இருந்தாலும் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா ஓன் ஃபண்டை மட்டும் வச்சு பண்ணுங்கள். மேக்ஸிமம் அப்படி நீங்கள் லீவரேஜ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லார்ஜ் கேப்பில் மட்டும் ஒன் டைம்ஸ் மட்டும் லீவரேஜ் எடுங்க. அதாவது உங்கள்கிட்ட ஒரு லட்சம் இருக்குது, நீங்கள் ஒரு லட்சத்துக்கு ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு மார்ஜின் கொடுக்குறாங்க.
அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் ஃபண்டு டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்குச்சுனாவே உங்களுக்கு மார்ஜின் ப்ரெஷர் வந்துடும். திரும்ப நீங்கள் ஃபண்ட் ரெடி பண்ணி போடுற மாதிரி வரும். அல்லது அவங்க பொசிஷனை வந்து ஸ்கொயர் ஆஃப் பண்ணுறாங்க, ஒரு market gap up gap down ஆகுது, அன்றைக்கி வந்து போயிட்டு லாஸில் புக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது உங்களுக்கு நெகட்டிவாக போகும். பொசிஷனல் ட்ரேடில் ஸ்விங்கு பொசிஷனல் எதா வேணால் வச்சுக்கோங்க, டெலிவரி எடுக்கிறதுல நம்மளோட ஃப்ரீடமே பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த பொசிஷன் இருபது பர்சன்ட் கீழே போனால் கூட திரும்பவும் மார்க்கெட்டோட அடுத்த ஒரு குவார்ட்டர்லி ரிசல்ட் பாசிட்டிவாக வந்ததுன்னா மேலே வந்து ஒரு பத்து பர்சன்ட் ப்ராஃபிட்டில் வந்து நம்ம புக் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் மார்ஜின் ஃபண்ட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் Intraday ல இருக்கக்கூடிய அதே ப்ரெஷர் உங்களுக்கு இங்கே வர ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள்கிட்ட நல்ல ஒரு சிஸ்டம் இருக்குது. அண்டு நீங்கள் லார்ஜ் கேப்குள்ளே மட்டும்தான் ஸ்ட்ரிக்டாக பண்ண போகிறீங்க. ட்ரா டவுன் வந்து லார்ஜ் கேப்பில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒன்லி ஒன் எக்ஸ் வந்து மார்ஜின் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கலாம். இது கூட என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் ரிட்டர்ன் நான் மேக்ஸிமைஸ் பண்ணேன்னா Intraday க்கு பதிலாக நான் பொசிஷன்லேயே பண்ணிக்குவேன். ஸோ நான் ஒரு டூ எக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னாக்கா எனக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் மந்த்லி வருதுன்னா எனக்கு அது போதும், நான் Intraday ல உட்கார வேண்டாம். Most of the people working people தான் நம்ம வந்து அடுத்து ஒரு செகண்டரி இன்கமுக்காக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது ஸோ Intraday ல பண்ணுறதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்டர்னோ ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரிட்டர்னோ என்னால் இந்த ஸ்விங் ட்ரேட்ஸில் எடுத்துட முடியுது மார்ஜினை யூஸ் பண்ணி, எனக்கிட்ட அதுக்கான சிஸ்டம் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு ஒன் எக்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா லீவரேஜ் யூஸ் பண்ணிக்கிறேன்னா நல்லா செக் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் ப்ரோக்கர்கிட்ட கிளியராக பேசிக்கோங்க, என்ன பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. நைன் பர்சன்ட் டென் பர்சன்ட் கீழே இருக்கிறது தான் நமக்கு பெஸ்ட்டு. ரொம்ப அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கெலாம் போகாதீங்க. அதே மாதிரி அவங்களோட ரூல்ஸ் என்னன்னு கிளியராக பார்த்துக்கோங்க. அது நம்ம ஸ்ட்ராட்டஜி அஃபெக்ட் பண்ணுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு ப்ரோக்கருக்கும் ரூல்ஸ் மாறும், அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செகண்டு, இது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலி டெஸ்டட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸோட டேட்டா. உங்களோட டோட்டல் பொசிஷன் சைஸு இருபதுலேருந்து முப்பது ஸ்டாக்குள்ளே தான் இருக்கணும். இதுக்கு கம்மியாக இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்காது, இதுக்கு மேலே இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்காது. இதுக்கான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா பேக்கிங் இருக்குது. ஸோ வீடியோ லென்த் அதிகமாக போகிறதுனால நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம். அடுத்து குட் யூனிவர்ஸு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் large cap and mid caps தான் ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ வந்து இது வந்து past thirty years data. Past thirty இயர்ஸில் மல்டி பேக்கர்ஸ் வந்தது எல்லாமே மிட் கேப்லேருந்து வந்தது தான். மைக்ரோ கேப்லேயோ ஸ்மால் கேப்லேயோ இருந்து மேலே வர பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி. இந்தியாவில் தொண்ணூறு ஸ்டாக்கு மைக்ரோ கேப்லேயே அப்படியே நின்றுரும். ஒரு பத்து ஸ்டாக்கு ஸ்மால் கேப்புக்கு வரும். அந்த பத்தில் ஒரு ரெண்டு ஸ்டாக்கு மிட் கேப்புக்கு வரும். அந்த ரெண்டு ஸ்டாக்கு தான் மல்டி பேக்கர் ஆகி அதில் ஒன்று தான் லார்ஜ் கேப்புக்கு வரும். இப்படி தான் சீக்வன்ஸாக வந்துகிட்டு இருக்கும். ஸோ அப்போ நம்ம ஏன் போய் அங்கே கீழேருந்து போராடிட்டு இருக்கிறதுக்கு லார்ஜ் அண்ட் மிட் கேப்பு சிம்பிளாக சொல்லணும்னா F and O stocks. First நூறு ஸ்டாக்கு லார்ஜ் கேப்பு, அடுத்த நூற்றம்பது stock mid cap stock, market cap wise. அப்போது அந்த இரநூத்தம்பது ஸ்டாக்கு தான் எஃப்என்டோக்குள்ளே வரும். ஸோ எஃப்என்டோ ஸ்டாக்ஸை எடுத்துட்டிங்க அப்படின்னாவே ஏன் இன்ஸ்டியூஷன்ஸ்லாம் எஃப்என்டோ ஸ்டாக்ஸுக்கு அந்த லார்ஜ் அண்ட் மிட் கேப்புக்கு மட்டும் ஹெட்ஜிங் வச்சுருக்காங்க? ஏன் அவங்க போய் மைக்ரோ கேப்பு ஸ்மால் கேப்புக்கெலாம் ஹெட்ஜிங் வைக்கல?
ஹெட்ஜிங்காக தானே கொடுத்துருக்காங்க எஃப்என்டோவில் அந்த ஸ்டாக்ஸ்லாம். ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அவங்க பொசிஷன் மேக்ஸிமம் அதில் தான் இருக்கும், அந்த அந்த யூனிவர்ஸ்குள்ளே தான் இருக்கும். அது நெகட்டிவாக போகும்போது ஹெட்ஜ் பண்ணிக்கிறதுக்காக தான் அதில் மட்டும் எஃப்என்டோ வச்சுருக்காங்க அவங்க. ஸோ இந்த எஃப்என்டோ யூனிவர்ஸும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. லார்ஜ் கேப்போட நம்பர்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதா இப்போ பேச்சு இருக்குது செபியில், மிட் கேப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதா பேச்சு இருக்குது. அப்போ இந்த இரநூத்தம்பதுங்கிறது ஒரு நானூறு ஸ்டாக் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போச்சுனாலும் நம்ம அதுக்குள்ளேயே வந்து ட்ராவல் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து டெக்னோ ஃபண்டா அப்ரோச். டெக்னோ ஃபண்டா அப்ரோச்னா டெக்னா டெக்னிக்கல்ஸையும் ஃபண்டமெண்டல்ஸையும் நீங்கள் கம்பைன் பண்ணணும். ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸ் என்ன, இப்போ இந்த இரநூத்தம்பதில் எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். டெக்னிக்கலாகவும் பார்க்கணும், எந்த செக்டார் வந்து நல்லா இருக்குது, அதில் எந்த ஸ்டாக் வந்து ரிலேட்டிவாக நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது, ப்ளஸ் அதுக்கு என்ன உங்களோட என்ட்ரி எக்ஸிட் ரூல், மூவிங் ஆவரேஜா இல்லை பொலிஞ்சர் பேண்டா, நீங்கள் எதை வச்சு என்ட்ரி எக்ஸிட் பண்ணிங்க பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அந்த ரூலையும் நீங்கள் கம்பைன் பண்ணும்போது தான் உங்களோட ஹோல்டிங் பீரியட் குறையும். ஏன்னா ஒரு ஸ்டாக்கை இருக்கிற விலையிலே போய் வாங்குறதுக்கும் இந்த இடத்துல வாங்கினா இங்கேருந்து மூவ் ஆகும். For example Bollinger band bottom வந்தால் வாங்கினா இங்கேருந்து மேலே போகும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ பாட்டம் வந்தால் வாங்கினீங்கன்னா உங்களோட ஹோல்டிங் பீரியட் குறையுது. இங்கே மேலேருந்து ஒரு இருபது நாள் கீழே வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. இந்த இடத்துல நூறுரூவாய்க்கு வாங்குறது இங்கே வந்து எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வாங்கின உடனே அது திரும்பி மேலே போகும்போது உங்களோட ஹோல்டிங் பீரியட் குறையுது. இப்படி ஹோல்டிங் பீரியட் குறையும் போது இன்டர்னல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து குறையும். ஏன்னா மல்டிபிள் பொசிஷன்ஸ் நீங்கள் கட் பண்ணி அடுத்த பொசிஷன் எடுப்பீங்க. ஏன்னா ஐடியலாக உங்கள் பணம் இருந்த டைம் கட் ஆகி முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பணம் உங்கள் டைரக்ஷனில் மூவ் ஆகிற இடத்துல நீங்கள் வச்சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஐஆர்ஆர் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இந்த ஐஆர்ஆர் இன்க்ரீஸ் ஆகும்போது மார்ஜின் ஒன் எக்ஸோ அல்லது நீங்கள் ஓன் ஃபண்டுக்கோ எடுத்து பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்படி டைம் பண்ணும்போது இந்த பொசிஷன் சைஸ் பண்ணி பண்ணும்போதும் எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரோ ஆகுதுங்கிறத நம்ம அடுத்த ஸ்பார்க்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ, அடுத்த வீடியோவும் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்து ஃபேக்டர் இன்வெஸ்டிங்கை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஃபேக்டர் இன்வெஸ்டிங்கில் ஒரு நாலு அஞ்சு மெத்தட் இருக்குது. அதில் மொமெண்டம் அண்ட் வேல்யூ தான் எப்பயுமே வின் பண்ணுது. இந்த ஐஆர்ஆர் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது, கரெக்டான பொசிஷன் சைஸ் பண்ணும்போதும் லீவரேஜ் எடுக்கும் போதும் லீவரேஜ் இல்லாத போதும் கரெக்டான எந்த ஃபேக்டரை யூஸ் பண்ணால் நமக்கு ஹிஸ்டாரிக்கலாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பொசிஷன் சைஸ் பார்த்துருக்கோம், இன்ட்ராடேக்கு எப்படி பண்ணணும், பொசிஷனலுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்த்துருக்கோம், எம்டிஎஃப் எடுத்தால் ஒன் எக்ஸ் மட்டும் தான் எடுக்கணுங்கிறத பார்த்துருக்கோம், அது லார்ஜ் கேப்பில் மட்டும் தான் பண்ணணுங்கிறத பார்த்துருக்கோம். இதுலேயுமே நீங்கள் பொசிஷன் சைஸ் மெத்தட்லேயும் பண்ணலாம். ஒன் பர்சன்ட் ரிஸ்க் ஒரு ட்ரேடுக்குன்னு எடுத்து பண்ணிங்கன்னா இன்னும் உங்கள் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். அப்படியும் பண்ணலாம். இந்த இருபது முப்பது பொ பொசிஷனுக்கு பதிலாக உங்கள் கேபிட்டலில் ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டாப் லாஸை டிவைஸ் பண்ணிவிட்டு அந்த StopLoss ஹிட் ஆனால் ஒன் பர்சன்ட் தான் என் கேபிட்டல் போகணும். அதுவே மேலே போகும்போது எவ்வளோ தூரம் போதும் நான் ட்ரையல் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா one is to three, one is to five, one is to டென்னில் கூட இந்த மார்க்கெட் வந்து உங்களுக்கு நல்ல ரேலி ஆகும்போது ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இதுதான் உங்களுக்கு மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஃபேக்டர். இதை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் ஏஜ் வந்து கிடைக்கும். இதை யூஸ் பண்ணல, இதில் எதை வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் இல்லாத யாருமே ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. அதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மணி மேனேஜ்மெண்ட் தான் உங்களுக்கு வின்னிங் எட்ஜை கொடுக்கும். இதுக்கு நீங்கள் போய்ட்டு மெடிடேஷன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்லாம் வேண்டியதில்லை. Proper calculation, math, system, consistency, அதை பண்ணிங்கன்னா போதும், உங்களோட அக்கௌண்ட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக பில்ட் ஆகிட்டே இருக்கும். ரேபிட் அண்ட் ஹேர் ஸ்டோரி மாதிரி தான். பொறுமையாக போனாலும் நம்ம ஜெயிக்கிற பக்கத்தில் இருக்கணுமா, இல்லை அவசர அவசரமாக போய் நம்ம தோக்கணுமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்பார்க்ஸ் வீடியோ ரொம்ப முக்கியம், ஐ ஓப்பனிங்காக இருக்கும். Past hundred years data global market இது, அதே மாதிரி இந்தியன் மார்க்கெட் இது, பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ் டேட்டா எடுத்து அனலைஸ் பண்ணி நான் இந்த வீடியோ கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் நெக்ஸ்ட் வீக் பாருங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.